ஜனங்களே, இந்த பவுல் டிவி என்ன மையழகன் தொல்லை தாங்க முடியல. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கால் பண்ணியிருக்கிறான். சண்டே கடைசியாக வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி கால் பண்ணானா, மிஸ் கால் கொடுத்தானா. இன்றைக்கி கால் பண்ணான், திருப்பி மிஸ் கால் கொடுத்தான். அவனோட வாய்ஸை தான் இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். திருப்பி நான் கால் பண்ணால் எது பிளாக்கில் போட்டு வச்சிட்டான். இந்த பொண்டுக்கும் தொல்லை தாங்க முடியலங்க. இந்த பாருங்க, இப்போ இது வரைக்கும் கூப்பிட்றான், ஃபோனே எடுக்கலைங்க. பார்த்தீங்களா, 4 ஆடியோ இருக்கா? என்ன இங்கே உட்காந்துக்கிட்டு அட்ரஸ் சொல்லிட்டா, எங்கடா இருக்கா, சென்னை வந்துட்டேன்னா, சரிடா வீடியோ போட்டு சொல்லிட்டா, கோவிந்தராஜ் அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னு கேட்டால் அதை போட மாட்டேன்றான், அட்ரஸ் சொல்ல மாட்டேன்றான். சரி வாட்ஸ்அப்பு மெசேஜ் அனுப்புடான்னா அதுவும் பண்ண மாட்டேன்றான். சரி லொக்கேஷன் அனுப்புடான்னா அதுவும் பண்ண மாட்டேன்றான். சரிடா போலீஸ் ஸ்டேஷன் வாடான்னா அதுவும் சொல்ல மாட்டேன்றான். என்னடா போலீஸாக பயமா அப்படின்னா அதுவும் சொல்ல மாட்டேன்றான். யார் இந்த கருணாகரன்? ஒன்றுமே இல்லையா இவனுக்கு 7 8 ஒப்பாட்டிங்களாம்.